ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பயிர்களுக்கு எசென்ஷியலாக தேவைப்படக்கூடிய நியூட்ரிஷன்ஸான என்பிகேன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், phosphate, பொட்டாசியம், அதாவது தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இந்த மூணு சத்துமே மேஜராக எல்லா வகையான பயிர்களுக்குமே முளைச்சதுலேருந்து காய்ப்பு வர தேவைப்படக்கூடிய எசென்ஷியலான நியூட்ரியன்ஸ் தான். ஸோ இந்த நியூட்ரியன்ஸில் நம்ம இன்றைக்கி பாஸ்பேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மணிச்சத்து. இந்த மணிச்சத்து இல்லைன்னா, அதாவது இந்த மணிச்சத்து குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா பயிர்கள் எந்த மாதிரியான விளைவுகள் இருக்கும், அதே மாதிரி இது வந்து இன்ஆர்கானிக்காக என்ன ஃபெர்டிலைசரில் அவைலபிளாக இருக்குது, ஆர்கானிக்காக என்ன ஃபெர்டிலைசரில் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த phosphate ஃபெர்டிலைசர் நம்ம பயிர்கள் கொடுக்குறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் பயிர்கள் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இதை நம்ம கொடுக்குறது மூலயமா வேர்கள் வளர்ச்சி தூண்டப்படுது. வேர்கள் வளர்ச்சி வந்து செடியாக இருந்தாலும் சரி, மரமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா விதை முளைத்ததுலேருந்து ஒரு 3 நாள் ஆன செடியாக இருந்தாலும் சரி, அந்த சின்ன செடிக்கு கூட வேர் வளர்ச்சியை வந்து இது அதிகமாக தூண்டிவிடும். அப்படி தூண்டி விடும்போது பயிர் வந்து நல்லா ஊக்கமாக வளரும், தண்டும் நல்லா ஊக்கமாக வளரும். அதே மாதிரி பூக்கும் திறனை வந்து இந்த மணிச்சத்து, அதாவது இந்த phosphate வந்து கூட்டுது. எப்படி எப்படின்னா, இப்போ நம்ம தழைச்சத்துன்னு சொல்லக்கூடிய இந்த நைட்ரஜன் எடுத்துக்கலாம். இந்த நைட்ரஜன் வந்து பயிர்களுக்கு அதிகப்படியான அளவில் கிடைக்கும்போது என்ன ஆகும்னா, பூக்கும் திறன் குன்றி இலைகள் வளர்ச்சி அதிகமாக காணப்படும். அப்படி காணப்படுற பட்சத்தில் எந்த ஒரு பூ வகை பயிராக இருந்தாலோ, காய் வகை பயிராக இருந்தாலோ, பழ வகை பயிராக இருந்தாலும் சரி, மகசூல் அதிகமாக எடுக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். எதனாலன்னா வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்லேயே பயிர்கள் எல்லாம் அப்படியே நின்றும். அதுக்கப்புறம் ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கு வந்து போகாது. எதனாலனா நம்ம சொன்ன மாதிரி அதிகமான இலைகள் வளர்ச்சி, அதாவது அதிகமான இலைகள் கொப்புகள் வளர்ச்சி தான் அடைஞ்சிருக்குமே தவிர பூக்களை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான இந்த ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கு வந்து பயிர் வந்து போகாது. ஸோ அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் நம்ம வந்து phosphate ஃபெர்டிலைசர் கொடுத்தோம் அப்படின்னா எந்த ஒரு செடியோ மரமோ பூக்கிறதுக்கான தன்மையை நோக்கி போகும். அப்படி போகிற பட்சத்தில் பூ வகை பயிராக இருந்தால் நம்ம பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இதுவே பழ வகை காய் வகை பயிராக இருந்துச்சுன்னா பூக்கள்லாம் பூத்து பிஞ்சுகள் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி பயிர்களில் phosphate ஃபெர்டிலைசர் பயன்படுத்துகிற மூலயமா நோய் எதிர்ப்பாற்றலை கூட்ட முடியும். எப்படி அப்படின்னா, இந்த phosphate நம்ம பயன்படுத்தும் போது சாதாரணமாக லைட் க்ரீனாக இருக்கக்கூடிய இலைகள் எல்லாமே டார்க் க்ரீனாக இருக்கும். ஓவராலாக பிளான்ட்டே ஒரு டார்க் க்ரீனிஷாக தெரியும், ரொம்பவே பசுமையாக தெரியும். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த செல் வால்ஸுன்னு சொல்லக்கூடிய செல்கள் எல்லாமே ரொம்பவே ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும், அதாவது ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி பலமாக இருக்கிற பட்சத்தில் எந்த ஒரு பூச்சோ புழுவோ பூஞ்சான தாக்குதலோ இந்த மாதிரி எதுவுமே சுலபமாக தாக்காத அளவுக்கு பயிர்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். அதே மாதிரி இந்த phosphate இருக்கக்கூடிய உரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இயற்கை இல்ல செயற்கை உரங்களை பற்றி நம்ம சொல்லிடுறோம். அதாவது இன்ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் நம்ம சொல்லிடுறோம். இது வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டுன்னு சொல்லக்கூடிய SSP அப்படிங்கிற உரமாகவும், அதே மாதிரி டிஏபின்னு சொல்லக்கூடிய டை அமோனியம் phosphate அப்படிங்கிற பேர்லேயும், மோனோ அமோனியம் பாஸ்பேட்டுன்னு சொல்லக்கூடிய MAP அப்படிங்கிற பேர்லேயும் phosphate fertiliser வந்து அவைலபிளாக இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் சொல்லியிருக்கோம். இதே மாதிரி ஆர்கானிக் phosphate ஃபெர்டிலைசர்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் நம்ம இப்போ அடுத்து சொல்லிடுறோம். இதை வந்து ஃபஸ்ட்டு போன் மீல். போன் மீல்னால் என்னென்னா மிருகங்களோட எலும்புகளை அரைத்து தயாரிக்கப்பட்டது தான். இது வந்து நம்ம எந்த ஒரு பயிருக்கும் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா பூக்கும் திறன் நல்லாவே இருக்கும்.
அதேமாதிரி ஃபிஷ் போன் மீல்னு சொல்லக்கூடிய மீன்களோட முள்களை வைத்து தயாரிக்கப்பட்ட உரம் தான் இந்த ஃபிஷ் போன் மீல். இந்த ஃபிஷ் போன் மீலை நம்ம பயன்படுத்துகிற மூலயமா பயிர்களுக்கு நம்ம சொன்ன மாதிரி பாஸ்பரஸ், அதாவது phosphate வந்து நல்லாவே கிடைக்கும். இது இல்லாமலும் மீன்களோட முள்களை வைத்து தயாரித்ததுனால இதில் வந்து கால்சியம்ங்கிற செகண்டரி நியூட்ரியன்ட், அதாவது மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்குது. இது கிடைக்கிற மூலயமா பயிர்களில் ஏற்படக்கூடிய கால்சியம் குறைபாடையும் நம்ம வந்து சரி செஞ்சிட முடியும். இது இல்லாமல் வேறு என்னென்ன நம்ம இயற்கையாக பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது மாட்டு சாணம் பயன்படுத்தலாம், அதேமாதிரி ஆட்டு எரு பயன்படுத்தலாம். இந்த ரெண்டுமே பாஸ்பரேட்டோட பர்சன்டேஜ்னு பார்க்கும்போது கம்மியான அளவில் தான் இருக்குது. ஆனாலுமே இந்த மாதிரி இயற்கை உரங்களை நம்ம தொடர்ந்து பயன்படுத்துகிற மூலயமா இந்த மாதிரி பாஸ்பேட்டோ இல்லைன்னா எந்த ஒரு நுண்ணூட்ட சத்தோ எதுவுமே குறைபாடு வந்து மேக்ஸிமம் ஏற்படாது. எதனாலனா இதில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் கார்பன் வந்து மண்ணில் நுண்ணுயிரிகளோட உற்பத்தியை அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும், குறைய வைக்காது. அதேமாதிரி மண்ணில் தீங்கு விளைவிக்கக்கூடிய பூச்சிகளையும் பெருக்காது, கட்டுப்படுத்திகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்க பட்சத்தில் நம்ம வந்து இயற்கையான உரங்களையே தொடர்ந்து பயன்படுத்துகிற மூலிமா மண்ணோட வளத்தை பெருக்கலாம், அதேமாதிரி பயிரோட ஆரோக்கியத்தை கூட்டலாம். ஸோ நம்ம இப்படி பண்ணும்போது இயற்கைக்கு தீங்கு விளைவிக்காமலே நமக்கு தேவையான மகசூலை பயிர்கள்லேருந்து சுலபமாக எடுக்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவு நம்ம சொல்லிக்கூடிய ஃபெர்டிலைசர்ஸில் இன்ஆர்கானிக் இல்லாமல் ஆர்கானிக் பயன்படுத்துகிறது நல்லது. அதுதான் நம்ம சுற்றுச்சூழலுக்கும் தீங்கு விளைவிக்காதது. ஸோ முடிஞ்ச அளவு ஆர்கானிக்கில் பயன்படுத்த பாருங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எதனாலனா நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு சஜஷனில் இந்த வீடியோ போய் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்புறம் நம்ம போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உடனே உங்களுக்கு வந்து சேரும்.